Praise Lord brother.
Praise Lord brother.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் பிரதர்.
சரி, நம்ம பேசுகிற தெய்வம் அப்படின்ற ஒரு எபிசோடில் நம்ம புதுசாக போகிறோம். வேதாகமத்தில் நிறைய மனிதர்கள் தேவனோடு பேசியிருக்காங்க, தேவனும் அவர்களோடு பேசியிருக்கிறார். எப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மனிதனோடையும் தேவன் விதவிதமாய் பேசியிருக்கிறார். மோசேயோடு முட்செடியிலே பேசினார், எலியாவோடு பேசியிருந்திருக்கார், அன்னாளோடு பேசியிருக்கிறார், தாவீதோடு பேசியிருக்கிறார். அப்போ ஒவ்வொரு மனிதன்ட்டையும் தேவன் ஏதோ பேச விரும்புகிறார். சில பேருக்கு வேறு விதமாய் பேசியிருப்பார். ஒவ்வொரு மனிதன்ட்டையும் நம்ம கேட்கும் போது வேறு வேறு விதமாய் கர்த்தர் இந்த வேதாகம வசனத்தோடு என்னோடு பேசினார் சொல்லுவாங்க, இந்த பாடல் மூலியமாக என்னோடு பேசினான்னு சொல்லுவாங்க. நிறைய பக்தர்மார்கள் சொன்னால் அப்படிதான் சொல்லுவாங்க, இந்த பாடல் வரிகள் என்னோடு பேசினது, இந்த வார்த்தை என்னோடு பேசினது, சபையில் கொடுக்கப்பட்ட தேவ செய்தி என்னோடு பேசினது அப்படின்னு. இப்போ உங்கள்கிட்ட உங்களுக்குன்னு சில பர்சனல் திங்ஸ் இருந்திருக்கும், கர்த்தர் உங்களோடு பேசின விஷயங்கள் எப்படின்னு அதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். இது பல வாலிப பிள்ளைகளுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு அது மிகுந்த ஒரு பிரயோஜனமாக இருக்கும், அது ஒரு சாட்சியாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் எப்படி பேசினார்?
என்னோட வாழ்க்கையில் சொல்லணும் அப்படின்னா, பேசுகிற தெய்வம் வந்து என்னை அழைக்கிறதற்காக என்னை பேர் சொல்லி அழைத்து என்னோட அவர் பேசியிருக்கிறாரு. அதை என்னுடைய ஒரு ஒரு காரியத்தின் மூலமாக அதை சொல்லலாம். ஒரு தேவ மனிதன் வந்து ஒரு சாட்சி பகிர்கிறார். அந்த சாட்சியை என்னுடைய இருதயத்தின் ஓரத்தில் எங்கேயோ அது ஒரு மூலையில் பதிந்து கிடக்கிறது. ஆனால் எனக்குன்னு அந்த ஒரு காரியம் வரும் பொழுது, அதாவது நான் தெளிவாக சொல்கிறேன் எல்லாவற்றையும், என்னுடைய ஞானஸ்நானம் வருகிறது. நான் ஞானஸ்நானம் எடுக்கிறதற்கு எல்லாவற்றிற்கும் நான் ஆயத்தமாகிறேன். ஞானஸ்நானம் என்பது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பிரதர்?
தேவனோடு செய்கிற உடன்படிக்கையை நம்ம சொல்லலாம். அதை
ஆ, அப்படி சொல்லலாம். வேற?
வேற தேவன் எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கீழ்ப்படிதலான இதை நான் பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழி அது.
ஆ, அவ்வளோதான் பிரதர். பரலோகத்துக்கு போகிறதுக்கு ஒரு வழி. இப்போ பரலோகத்தில் போகணும் அப்படின்னா அங்கே ஒரு ஜீவ புஸ்தகம்னு ஒரு இடத்துல என் பேர் இருந்தால் தான் நான் பரலோகத்துக்கே போக முடியும்.
கண்டிப்பாக.
அந்த பேரை வச்சு கர்த்தர் என்னோடு பேசியிருக்கிறாரு.
ஆ
ஒரு தேவ மனிதன் வந்து அவருடைய ஞானஸ்நான வாழ்க்கையை குறித்து ஒரு சாட்சி பகிர்ந்திருக்கிறாரு. அந்த சாட்சி என்னுடைய இருதயத்தின் ஓரத்தில் அந்த இது பதிந்திருந்திருக்குது. அதாவது அந்த தேவ மனிதன் என்னிடத்துல சொன்னது, அவருடைய ஞானஸ்நான அப்போ அவருக்கு பெயர் மாற்ற சொல்லி தன்னுடைய போதகர்கிட்ட அவர் வந்து வருந்தி வேண்டி கேட்டுக்கொள்கிறார். என் ஆ ஆ தன்னுடைய போதகர்கிட்ட எனக்கு இந்த பேர் வைத்தால் எனக்கு நலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பெயர் மாற்றம் சொல்லி அவங்க கேட்குறாங்க.
அதாவது ஞானஸ்தானம் எடுக்கிறவர் தன் போதகர்கிட்ட கேட்குறாங்க. ஆ
ஆனால் அந்த இடத்துல அவங்க அந்த போதகர் வந்து அந்த இதை மாற்றவில்லை. ஆனாலும் அவர் காத்திருக்கிறார். ஏன்னா பேர் சொல்லி அழைத்த தேவன் உண்மையுள்ளவர்.
ஆமென்.
ஆனாலும் அவர் காத்திருந்து வேறு ஒருவர் மூலமாக அவருடைய பெயரும் மாற்றப்பட்டது. அது என்னுடைய இருதயத்தின் ஓரத்தில் இருக்கிறது. ஆனால் இப்போ நான் சொல்ல வந்திருக்கிறது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு சாட்சின்னு கூட சொல்லலாம். என்னை பெயர் சொல்லி அழைத்த தேவன்னு சொல்லலாம். என்னுடைய பெயரை மாற்றின தேவன்னு சொல்லலாம். என் பெயரை எப்படி மாற்றினார் அப்படின்னா, என்னுடைய ஞானஸ்நானத்திற்காக என்னை என்னுடைய போதகர் ஆயத்தம் பண்ண சொல்லி என்னை சொன்னாங்க. சொன்ன உடனே நான் ஒவ்வொரு நாளும் நான் ஜெபிக்கிற வேளையில் அந்த இன்சிடென்ட் மட்டும் எனக்கு அவர் சொன்ன சாட்சி எனக்கு ஒவ்வொரு நாளும் என்னுடைய நினைவிற்கும் என்னுடைய என்னுடைய எண்ணங்களுக்கும் ஒவ்வொரு நாளும் கடந்து வந்து கொண்டே இருந்தது. அவங்க சொல்லி பெயர் மாற்றப்படாமல் போச்சு. ஆனாலும் அவர் பெயர் மாற்றினார்ன்ற குறித்த சாட்சியையும் பகிர்ந்திருக்கிறாரு. என் வாழ்க்கையில என்னோட பேர் மாறுமா அப்படின்ற ஒரு வார்த்தை என்னிடத்துல ஒவ்வொரு நாளும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. சரி, நம்ம என்ன பேர் கேட்கலாம்? அதாவது நான் என் போதகரிடத்துல நான் வருந்தி இந்த பேர் வைங்கன்னு நான் கேட்க மாட்டேன். ஆனால் என்னுடைய போதகர் என்னுடைய பெயரை மாற்றணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை என்னுடைய இருதயத்தில் ஒவ்வொரு நாளும் நான் சொல்லிக்கொண்டே இருந்தேன். கர்த்தர் அது நிமித்தமாக நான் நினைத்த நினைவுகளை அவர் அறிந்திருக்கிறார். என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, என் வழிகளும் உன் வழிகள் அல்லவென்று அதே போதகர் வாயிலிருந்து சொல்லியும் என்னுடைய ஞானஸ்நான வேலையில ஞானஸ்நானத்திற்குரிய ஆயத்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி எங்களுக்கு ஒரு சத்தியத்தை அவங்க கற்றுக் கொடுப்பாங்க. ஐந்து சத்தியத்தை கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்த பிற்பாடும் எனக்கு அந்த நேரத்துலையும் ஒரு ஒரு அப்படியே அந்த கீழே விழுகிற, அதாவது ஒரு இடறல் உண்டானது. நம்ம சொல்லாம எப்படி அவங்க பேர் வைப்பாங்க? அப்ப நான் சொல்லலைன்னா அப்ப யார் சொல்லணும்? என் வா என்னுடைய எண்ணத்துல இந்த ஒரு காரியம் மட்டும் ஞானஸ்நான தொட்டிக்குள்ள இறங்குவதற்கு முன்பாக வரைக்கும் இந்த காரியம் ஓடிக்கொண்டே இருந்தது. என் பேரை மாற்றணும், ஆனா நான் சொல்ல மாட்டேன். பேசுகிற தெய்வம் நீங்க மாத்திரம்தான். நீங்க எங்களுடைய போதகர்கிட்ட பேசி என் பேரை மாற்றணும்னு சொல்லி நான் என் தேவனிடத்துல நான் பேசினேன். அவர் என் போதகரிடத்துல பேசினாரு. அவர் பேசி என் பேரையும் கர்த்தர் மாற்றி கொடுத்தார். என்னுடைய பெயர் வின்சென்ட் தே பவுல் என்று அந்த நேரத்தில் கர்த்தர் ஞானஸ்நானம் கொடுத்தார். இந்த காரியம் நான் ஞானஸ்நானத்துக்கு ஆயத்தமாகிறதற்கு முன்பாகவே என் நினைவுல வந்த பெயர் எனக்கு வின்சென்ட் பவுல் என்று பேர் வைக்க வேண்டும் அப்படின்ற இந்த ஒரு காரியம் என்னோட இருதயத்தில் ஒவ்வொரு நாளும் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. இந்த பேர் தான் வைக்கணும்னு நம்மளால எப்படி சொல்ல முடியும்?
அது தேவனிடத்திலிருந்து உண்டாகணும். ஆனால் அது நான் சொன்னால் இது எப்படி நடக்கும் அப்படின்ற ஒரு தயக்கமும் ஒரு கலக்கமும் என்னுடைய வாழ்க்கையில் ஞானஸ்நானம் எடுக்கிற வரையிலையும் காணப்பட்டு கொண்டிருந்தது. ஆனால் பேசுகிற தெய்வம் என்னிடமும் பேசினார், என் போதகரிடமும் பேசினார். அதன்படியாக என்னுடைய பெயர் ஞானஸ்நான தொட்டியில் இறங்கின உடனே போதகர் கையில் வச்சுட்டு தலைமையில கை வச்சு ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணிட்டு கேட்டாங்க என்னிடத்துல, உனக்கு பெயர் மாற்ற வேண்டுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை பாஸ்டர், நான் வேணான்னு சொல்லிட்டேன், எனக்கு என் பேரே போதும், வின்சனே போதும் அப்படின்ற என்னுடைய பேரே நான் சொல்லிட்டேன். ஆனால் ஜெபம் பண்ணிட்டு அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, ஆவியானவர் பேரை மாற்ற சொல்கிறாங்க, நான் அவருக்கு கீழ்ப்படிந்து நான் இந்த காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த காரியத்தை அவங்க நடப்பிக்கிறாங்க. சரி பாஸ்டர், நீங்கள் ஆவியானவரின் விருப்பத்தின்படியே நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு நான் என்னை ஒப்பு கொடுத்தேன். பேசுகிற தெய்வம் பேசி என்னுடைய பெயரை நான் நினைக்கிற நினைவுகளை அறிந்து அவர் என் நினைவுகளுக்கும் மேலாக அவர் செய்து என்னுடைய பெயரையும் மாற்றி என்னை கர்த்தர் புது மனிதனாக ஞானஸ்நானம் வழியாக என்னை மாற்றி கர்த்தர் வழி நடத்தியிருக்கிறார். அதற்கு கர்த்தருடைய நாமம் மாத்திரம்தான் மகிமைப்படணும்.
அப்போ பெயர் சொல்லி உங்களை அழைத்திருக்கிறார்.
ஆமென்.
அப்போ நிச்சயமாக அவர் பேசுகிற தெய்வம் தான், வேறு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமா பிரதர்,
உங்கள் போதகர் மூலியமாய் உங்கள்கிட்ட அவர் பேசியிருக்கிறார்.
பேசு.
சரி, நிச்சயமாய் பிரதர்கிட்ட தேவன் எப்படி பேசினாரோ இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு நபர்களுடையும் தேவன் நிச்சயமாய் ஏதாவது ஒரு நபர் மூலியமாய் ஏதாவது ஒரு வார்த்தை மூலியமாய் அவர் உங்களோடு பேசுவார். தொடர்ந்து எங்களோட எபிசோடை பாருங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து செய்கிறவர் மாத்திரம் அல்ல, அவர் செய்து முடித்து உங்களோடு பேசுகிறவராய் இருக்கிறார். என்னை அழைத்தவர் நீ, என்னை நடத்துவீரே, என் மேல் கண் வைத்து ஆலோசனை செய்து என்னோடிருப்பவர் நீ, என் மேல் கண் வைத்து ஆலோசனை செய்து என்னோடிருப்பவர் நீ. இயேசுவே, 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 இயேசுவே. அவர் பேசுகிற தெய்வம் நிச்சயமாய் உங்களோடும் அவர் பேசுவார். அடுத்த வாரம் ஒரு புதிய பிரதரோடு உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த ஒரு வாரம் கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு பேசுவார்.